முருகதாஸ் இயக்கத்தில் ரஜினி சார் நடிக்க போகிற 166வது படம். இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாவது வாரத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்க முழுக்க பாம்பேயில் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. பாம்பேயை பின்னணி களமாக வச்சு தான் அந்த படத்தோட கதையை எழுதியிருக்காராம் முருகதாஸ் சார். இதுக்கு முன்னாடி துப்பாக்கியோட கதைக்களம் பாம்பே தாங்க. இதுக்கு முன்னாடி அவர் இயக்கிய துப்பாக்கி படத்தோட கதைக்களம் பாம்பே தான். அந்த படம் பெரிய லெவலில் வெற்றி அடைந்தனால அதே அளவுக்கு இந்த படமும் ஜெயிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளாகவே இந்த படத்தில் ரஜினி சார் என்ன மாதிரி கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ரகசிய தகவல் வெளியே வந்துட்டு தான் இருக்குது. இதில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரஜினி சார் நிறையா படங்களில் போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருந்தாலும் மூன்று முகம் படத்தில் அலெக்ஸ் பாண்டியன் நடித்த கதாபாத்திரம் யாராலையும் மறக்க முடியாது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கோபக்கார ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இந்த படத்தில் நடிக்க போகிறாராம். பல வருஷத்துக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த Petta திரைப்படம் கமர்ஷியலாக ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் ரசிகர்களையும் திருப்திப்படுத்துற மாதிரி படம் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து அவருடைய ஸ்டைலு, நடனம், சண்டை காட்சிகள் எல்லாமே பழைய கமர்ஷியலான ஒரு ஃபார்முலாவில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி முருகதாஸ் படத்துலையும் பாடல்களாக இருக்கட்டும், இல்லை சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், பஞ்ச் வசனமாக இருக்கட்டும், எல்லாமே ரஜினி சாருக்காகவே சிறப்பாக எழுதப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி நான் சொல்ல போகிற ரகசியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸராக ரஜினி சார் நடிக்க போகிறாரு.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.